ஞாயிற்றுக்கிழமை சந்தையில இந்த ஏர்பட்ஸை வாங்கினா, இதை வாங்கும் போதே ஒருத்தர் புலம்பிட்டு போனாரு, நான் போன வாரம் வாங்கினேன் அது ஆனே ஆகலைன்ட்டு. இப்போ அதுக்கு சார்ஜ் போட்டு பார்ப்போம். சார்ஜ் போட்டால் சார்ஜ் ஆகுது, எண்பத்தேழு பர்சன்ட் சார்ஜ். இதில் ஒரு இதில் தான் சவுண்ட் கேட்குது. இன்னொரு பக்கம் சவுண்டு கேட்க மாட்டேங்குது. சரி, சார்ஜ் தான் ஏறலன்ட்டு இதில் நம்ம கொஞ்ச நேரம் மாட்டி வச்சா கொஞ்ச நேரம் தான் லைட் எரியுது. இது அப்புறம் வந்து ஆஃப் ஆயிடுது. இதில் பேட்டரி எப்படி இருக்குன்னு தெரியல, அதை செக் பண்ணி பார்ப்போம். இந்த பேட்டரியோட வோல்டேஜ் செக் பண்ணி பார்த்தா த்ரீ பாயிண்ட் செவன் வரணும், ஆனால் நம்மளுக்கு பாயிண்ட் ஃபைவ் தான் வருது. இந்த பேட்டரி ரொம்ப மோசமாக இருக்குது, நம்ம வேறு பேட்டரி தான் மாற்றணும். இந்த பேட்டரியில் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து த்ரீ பாயிண்ட் எயிட் வருது, அப்போ வந்து நல்லா தான் இருக்குது. புது பேட்டரியை மாட்டினோடனே லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லாத்தையும் மாட்டிட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ ரெண்டுமே வேலை செய்யுதான்னு பார்ப்போம். இதில் இந்த ரெண்டு ஸ்பீக்கருமே நல்லாவே கேட்குது. அதோட இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, இதுலேயே வந்து நம்ம பவர் பேங்க் மாதிரி சார்ஜும் போட்டுக்கலாம். இந்த ஏர்பட்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல, இதாவது ரெண்டு இதுவும் வேலை செய்யுதான்னு பார்ப்போம். சார்ஜ் போட்டால் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. இங்கனக்குள்ள லைட் எரியணும், ஆனால் எதுவுமே எரியல. இந்த ஏர்பட்ஸில் மெயினாக ஒரு பெரிய பேட்டரி இருக்கும், அந்த பேட்டரி தான் ரிப்பேர் இருக்கிற மாதிரி தெரியுது. அதை பற்றி நம்ம ஒரு தனியாக வீடியோவில் பார்ப்போம்.